அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு விபச்சார குற்றத்தில் ஈடுபட்டோருக்கான தண்டனை. உங்கள் பெண்கள் மானக்கேடான காரியத்தை செய்தால் அவர்களுக்கு எதிராக உங்களில் நான்கு பேரை சாட்சிக்கு அழையுங்கள். அவர்கள் சாட்சி கூறினால் அப்பெண்ணுக்கு மரணம் ஏற்படும் வரை அல்லது அவர்களுக்கு ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்தும் வரை அவர்களை வீடுகளில் தடுத்து வையுங்கள். இது அத்தியாயம் நாலு வசனம் நூத்தி பதினைந்துல சொல் அல்லாஹ் இறக்கியிருக்கான். அவர்களுக்கு ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்தும் வரை அவர்களை வீடுகளில் தடுத்து வையுங்கள் என அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார். அவ்வழி எது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சார குற்றத்திற்கான தண்டனை சட்டத்தை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர், என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர். அல்லாஹ் வாக்களித்ததை போன்று பெண்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டான். மணமாகாத பெண்ணுடன் மணமாகாத ஆண் விபச்சாரம் செய்து விட்டால் நூறு சாட்டையடிகள் வழங்கி ஓராண்டு காலத்திற்கு நாடு கடத்தப்பட வேண்டும். சவுதி அரேபியால இன்னமும் அந்த சட்டம் இருக்கு. மணமான பெண்ணுடன் மணமான ஆண் விபச்சாரம் செய்து விட்டால் நூறு சாட்டையடிகள் வழங்கி கல்லெறி தண்டனை, கல்லெறிஞ்சு தண்டனை வழங்கப்பட வேண்டும். கல்லாலேயே அடிச்சு சாகடிப்பாங்க. அந்த மாதிரி இந்தியாவுல தண்டனை வரணும். அப்பதான் இந்த மாதிரி தப்பு பண்றவங்க அந்த தண்டனைக்கு பயந்தே தப்ப பண்ண மாட்டாங்க. அறிவிப்பவர் உபாதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு. நூல்கள் முஸ்லிம் மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது, அகமதுல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினைந்து, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பதினாலு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.